ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க அது என்னன்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். நம்ம லாஸ்ட் வீடியோலேயே சொரக்காயை வச்சு டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் செஞ்சு போட்டிருந்தோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் கூட்டு, சொரக்காய் சப்பாத்தி, சொரக்காய் சட்னி, சொரக்காய் தோசை, சொரக்காய் குருமா. நம்ம இந்த வீடியோவில் சொரக்காய் ஹெல்த் ட்ரிங்க், சொரக்காய் பக்கோடா, சொரக்காய் தோலை வச்சு துவையல் செஞ்சு போட்டிருக்கோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்களை நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சொரக்காவோட தோலை நீக்காமல் சொரக்காயோட கால் பகுதி எடுத்து நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம கட் பண்ண சொரக்காவை இதில் சேர்த்துக்கிட்டு இது கூடவே ஒரு கைப்பிடி புதினா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு நெல்லிக்காவை எடுத்து நம்ம அதோட விதையை நீக்கிட்டு இதில் சேர்த்து கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹெல்த் ட்ரிங்க் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு உடனே வரும். இப்போது சொரக்காவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் எடுத்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சொரக்காயை அதில் ஊற்றி ரெண்டு டம்ளர் அளவுக்கு நம்ம மிக்சி ஜாரை அலசி இதில் சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் கரண்டியை வச்சு நல்லா புழிஞ்சு விடுங்க. நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கால் பகுதி அளவுக்கு தான் சொரக்காவை எடுத்ததுனால ரெண்டு பேர் மட்டும் குடிக்கிற மாதிரி தான் நான் இந்த ட்ரிங்க் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிழிஞ்சிக்கோங்க. அதோட தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். நீங்கள் அந்த சக்கையை தூக்கி போடாமல் குருமா வச்சிங்கன்னா நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை எலுமிச்சம்பழத்தை நம்ம இதில் புழிஞ்சு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தலைவலி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் எலுமிச்சம்பழம் சேர்க்க தேவையில்லை. அவ்வளோதாங்க, சூப்பரான அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குது. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இதில் சேர்த்துருக்க புதினா, இஞ்சி, கருவேப்பிலை, சீரகம், நெல்லிக்காய் எல்லாமே தனித்தனி மருத்துவ குணம் வாய்ந்தது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஹெல்த் ட்ரிங்கை ட்ரை பண்ணுங்கள். இது வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லை, நம்மளோட ஹெல்த்துக்குமே இது ரொம்ப நல்லது. அடுத்து மொறு மொறுன்னு சொரக்காய் பக்கோடா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சொரக்காயோட தோலை இந்த மாதிரி ஒரு பீலர் வச்சு ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். தோலை தூக்கி போட்டுறாதீங்க. நம்ம இந்த தோலை வச்சு துவையல் செய்ய போகிறோம். நான் இந்த மூணு ரெசிபிஸுமே செய்யறதுக்கு ஒரு சொரக்காய் தான் எடுத்துக்கிட்டேன். அதோட கால் பகுதி எடுத்து தான் நம்ம ஹெல்த் ட்ரிங்க் செஞ்சோம். இப்போது மீதி இருக்க முக்கால் பகுதி எடுத்து தான் சொரக்காய் பக்கோடா செய்ய போகிறோம். இப்போது சொரக்காயை இந்த மாதிரி நம்ம துருவி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு காய்கறி துருவுற கிரேட்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க.
இப்போது ரீசெண்டாக நம்ம சேனலில் நிறைய ஹெல்த் ரெசிபிஸ்லாம் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன ரெசிபிஸ் வேணும் அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்காக நான் அந்த ரெசிபி செஞ்சு அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரியே நம்மக்கிட்ட இருக்க எல்லா சொரக்காயுமே துருவி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம இதை ஒரு துணியில் புழிஞ்சி எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், புழிஞ்ச எவ்வளோ தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு. நம்ம இதை இப்படியே நம்ம பக்கோடா செய்கிறப்ப நமக்கு ரொம்ப நீர்த்து போயிடும். அதனால் ஒரு துணியை வச்சு நம்ம துருவி எடுத்த சொரக்காவை அதில் சேர்த்து நல்லா அழுத்தி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வெங்காய பக்கோடா, கோஸ் பக்கோடாலாம் செய்கிறப்ப கண்டிப்பாக நம்ம அதில் தண்ணி சேர்க்க மாட்டோம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம தண்ணியோடு நம்ம பக்கோடா செய்கிறப்ப பக்கோடா ரொம்பவே நீர்த்து போயிடும். இது அதனால் நம்ம இதில் இருக்க தண்ணியை நல்லா அழுத்தி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்துச்சு. இந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து நம்ம இதை குடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஹெல்த் ட்ரிங்க்லேயே இதையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பகோடாவுக்கு நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு அகலமான பாத்திரத்தை எடுத்து நம்ம புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்க சொரக்காவை இதில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குது அப்படின்ட்டு. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு இது கூடவே கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். என்கிட்ட மெஷர்மெண்ட் கப் இல்லாததுனால நம்ம வீட்டில் இருக்க குழம்பு கரண்டி எடுத்துக்கிட்டேன். இதில் ஒரு கரண்டி அளவுக்கு கடல மாவு, ஒரு கரண்டி அளவுக்கு பஜ்ஜி மாவு சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட மெஷர்மெண்ட் கப் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரிசி மாவு ஒரு கரண்டி, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கரண்டி சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாமே ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சி கிராம் வரைக்கும் இருக்கும். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டை தட்டி சேர்க்குறதா இருந்தால் நல்லா நைஸாக தட்டி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் ஏற்கனவே பச்சை மிளகாவை சேர்த்துருக்கோம், அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கலந்து விடுங்க. கையை வச்சு நல்லா அழுத்தி பிசைங்க. உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கடல மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பக்கோடாவுக்கு மாவு பிசைஞ்சு முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், கைகளிலே ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம்.
இப்போது கேஸ் ஆன் பண்ணி அடுப்பில் வாணலை வச்சு நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பக்கோடாவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக இதில் போடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உதிர்த்து விட்டு கூட நீங்கள் போடலாம். இப்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இது வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். எண்ணெயோட சலசலப்புலாம் அடங்கின பிறகு நம்ம இதை திருப்பி விட்டுறலாம். அதிகபட்சம் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே இது சூப்பராகவே வெந்து வந்துடும். சொரக்காயை வச்சு பக்கோடா போடுறோமே, டேஸ்ட்டு எப்படி இருக்கும்ன்ட்டு யோசித்தேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. எங்கள் வீட்டில் குட்டீஸ் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. சொரக்காய் பக்கோடாவா அப்படின்னு கேட்குற அளவுக்கு டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நமக்கு சொரக்காய் பக்கோடா வெந்து வந்துருச்சு. இதை எண்ணெய் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கே டெலிஷியஸாக இருக்குது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. இந்த மாதிரியே நம்மக்கிட்ட இருக்க மீதி எல்லா மாவுலேயுமே நம்ம சொரக்காய் பக்கோடா போட்டு எடுத்துக்கலாம். நாம் ரெடி பண்ணி வச்ச எல்லா மாவுலேயுமே பக்கோடா போட்டு எடுத்தாச்சு. எண்ணெயும் அதிகமாக காலி ஆகலை. நம்ம ஊற்றின எண்ணெயிலே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தான் காலியாக இருந்திருக்கும். இப்போ இந்த எண்ணெயிலேயே ரெண்டு கொத்து கருவேப்பிலையை நம்ம உருவி சேர்த்து இதை பொரிய விட்டு எடுத்து பக்கோடா மேலே போட்டுக்கலாம். நம்மளுடைய சொரக்காய் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இதை சொரக்காய் பக்கோடான்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நமக்கு வெங்காய பக்கோடா இல்லைங்க, சொரக்காய் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சொரக்காய் பக்கோடா நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போது சொரக்காயோட தோலை வச்சு துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சொரக்காயோட தோலை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே தேவையான பொருட்களை ரெடி பண்ணிக்கிட்டு அடுப்பில் வாணலை வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடேறினதும் நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளை உளுந்து ஒரு ஸ்பூன் சேர்த்து அதோட கலர் மாறுற அளவுக்கு நாம் இதை வறுத்துக்கலாம். இது கூடவே நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, கால் மூடி தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காயோட தோலையும் இதில் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். நாம் இந்த துவையலை மிக்சியில் போட்டு அரைக்கிறதுனால புளியில் கொட்டை இல்லாமல் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இது நல்லா வதக்கிக்கோங்க. நான் இப்போ சேர்க்க மறந்துட்டேன், அதனால் அரைக்கிறப்ப சேர்த்துருக்கேன். நீங்கள் இப்போவே சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம இதை வதக்கி எடுத்ததை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆற வச்சுட்டு இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போது இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து இது வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த துவையில நம்ம எல்லா சாப்பாட்டுக்குமே சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நம்ம இப்படியேவும் சாப்பிட்லாம். நான் இதில் தாளித்து சேர்த்துருக்கேன். இதுக்கு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கால் ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலையை பொரிய விட்டு நான் இதில் சேர்த்துருக்கேன். பார்க்குறதுக்கே எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டுமே சூப்பராக தான் வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான மூணு ரெசிபிஸ் எப்படி செய்யறதுன்னு பார்த்தாச்சு. இந்த மூணு ரெசிபியில் உங்களுக்கு எந்த ரெசிபி பிடிச்சிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மன்சூராஸ் லைஃப் ஸ்டைல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye bye, keep supporting me.